வணக்கம் நண்பர்களே, நம்ம JK ஜாப்ஸில் இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இம்மிடியட் ஜாயினிங்க்கான ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்துக்கு இப்போதைக்கு உடனடியான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த நிறுவனத்தில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சாக்லேட் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரமும் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனடியாக இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்றத பார்க்கும்போது 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 30 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். என்ன படித்தவங்களாம் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட்லாம் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்துலேருந்து இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகள் அப்படின்றத பார்க்கும்போது தாம்பரம், கிண்டி, படப்பை, ஒரக்கடம், காஞ்சிபுரம், உத்திரமேரூர், சோத்துப்பாக்கம், செங்கல்பட், எஸ்பி கோயில் போன்ற பகுதிகளுக்கு இந்த நிறுவனத்திலேருந்து பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சம்பளம் எப்படி இருக்க போகுது இந்த நிறுவனத்தில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா 14,000லேருந்து 16,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பதற்கு தயாராக இருக்காங்க. நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் நம்மளுக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் மட்டும்தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். வாரத்தில் 6 நாட்கள் மட்டுமே உங்களுக்கு வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த சாக்லேட் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஊரப்பாக்கம் இந்த பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கான வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு பற்றிய என்ன சந்தேகமாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.